ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய கஷ்டங்கள் யாவும் உன்னை விட்டு விலகப் போகின்றது. இவ்வாறுதான் அப்பா சொல்கின்றீர்கள், ஆனால் எந்தவித கஷ்டமும் என்னை விட்டு போகவில்லை. மாறாக கஷ்டங்களுக்கு மேல் கஷ்டங்கள், பிரச்சனைக்கு மேல் பிரச்சனைகள் வந்து கொண்டேதான் இருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் நான் நிம்மதி இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றேன். உங்கள் கண் பார்க்கத்தானே அனைத்தும் நடைபெறுகின்றது. இதற்கு ஒரு முடிவே இல்லையா என்று ஏக்கத்தோடு என்னை பார்த்து கேள்வி கேட்கின்றாய். வாழ்க்கையில் உனக்கான காலம் நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது தங்கமே, கவலை கொள்ளாதே. எனக்கு நிறைவான வாழ்க்கை அமையும் பாக்கியம் இருக்கின்றதா என்று ஏக்கத்துடன் என்னிடம் கேட்கின்றாய். உன் தந்தை உன்னை கண்டு கொள்ளவில்லை என்று நினைத்து கொண்டுதானே என்னிடம் கோரிக்கையாய் வைக்கின்றாய். உனக்கானது என்பது இனிமேல் நீ கேட்டு கிடைப்பது என்பதை விட உனக்கான என் அன்பாய், அரவணைப்பாய், ஆசீர்வாதங்களாய் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆரோக்கியமான வாழ்க்கையும் எல்லா மங்களமும் சுபிட்சமும் உன் அப்பாவின் ஆசீர்வாதங்களுடன் நிறைவாய் வாழப் போகின்றாய். இது சத்தியம் தங்கமே. உன்னுடைய கஷ்டங்கள், பிரச்சனைகள், சங்கடங்கள், ஏமாற்றங்கள், துரோகங்கள் அனைத்தும் விரைவில் முடிவுற போகின்றது. அதுவரை உன் அப்பாவின் மேல் நம்பிக்கை வைத்து சற்று பொறுமையாக இரு தங்கமே. உனக்கான நற்பலன் நிச்சயமாக உன்னை தேடி வரப்போகின்றது. இதுதானா வாழ்க்கை? இது தெரியாமல் என் வாழ்க்கையை தேவையில்லாமல் கண்ணீரில் கரைத்து விட்டேன் என்ற அளவில் உன் வாழ்வில் பல நல்ல மாற்றங்களை காணப்போகின்றாய். மாறத்தான் போகின்றது உன் வாழ்க்கை. இனிமேல் உன் வாழ்வில் சந்தோஷங்களை மட்டுமே காண போகின்றாய். நீ எதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாயோ அது உன்னை தேடி வரப்போகின்றது. அதனை நன்றாகவும் சிறப்பாகவும் பயன்படுத்திக் கொள் தங்கமே. ஒரு அதிசயம் நடக்க போகின்றது. அது உன்னை முழுவதுமாக மாற்றப் போகின்றது. அதை நானும் மகிழ்ச்சியாக கண்டுகளிக்க காத்து கொண்டிருக்கின்றேன். இது தெரியாமல் இன்று வரை நீ கவலைப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். கவலைகளை விட்டுவிடு, கஷ்டங்கள் குறைய போகின்றது. வாழ்க்கை என்பது நிலை இல்லாதது. இன்று நீ இருக்கும் நிலையை கண்டு கலங்காதே. உன்னை பார்த்து வாழ்ந்தால் இவரை போல் வாழ வேண்டும் என்று உன்னை உதாரணமாக சொல்லிக்கொண்டு மற்றவர் வாழ நினைக்கும் அளவிற்கு உன் வாழ்வின் தரத்தை உன் அப்பா நான் உயர்த்துவேன். நிம்மதியாக இரு தங்கமே. நீ நலமும் வளமும் பெற்று சீரும் சிறப்புமாய் சுபிட்சமாய் மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கையை பெறப் போகின்றாய். அதுவரை சற்று காத்து கொண்டிரு. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.